இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா வெறப்பா வேலைக்கு கிளம்பிட்டு, "ஏய், இன்னைக்கு நாங்கள் வேறு லெவலில் வேலை செய்வோம்ப்பா" அப்படின்னு பார்த்தா மாமா என்னைய பில்டிங்கில் உட்கார வச்சுட்டு டப்புன்னு வேறு வேலைக்கு போயிட்டாரு. வேறு என்ன பண்ணுறது, நம்ம பில்டிங்கில் இருந்து தானே ஆகணும். டப்புன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் வந்துட்டார். என்னன்னு பார்த்தா தேங்காய் வாங்க போயிருக்காரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல பூஜை பண்ணுறதுக்கு வேறு லெவலில் உலகத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பூஜைக்கா சுட்டி நம்ம மாமா வந்து சிறப்பு பூஜை இன்றைக்கி நடத்தியிருக்காரு வெள்ளிக்கிழமை. டப்புன்னு நமக்கு டீயும் வர, நம்ம மாமா வந்து டீ குடிக்க மாட்டார். அதனால நம்ம டபக்கு டபக்குன்னு அவன் பங்கையும் சேர்த்து 3 கிளாஸாக குடிச்சு, என்னடா 3 கிளாஸ் குடிக்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்மளே குடிச்சிட்டு பப்பரப்பான்னு வந்தா குடிச்ச டீ கூட தொண்டைக்கு கீழே போல, அதுக்குள்ளே மூடை இறக்க வந்துட்டானுங்களே அப்படின்னு பார்க்க, இது யார்ரா சைனீஸ் மாடலில் மூடை இறக்குறது? எல்லாம் நம்ம மாப்பிள்ளை தான். வேறு என்ன பண்ணுறது, ஒரு மாடலால் இறக்குறான். டப்புன்னு எல்லா மூட்டையும் டக்கு டக்குன்னு இறக்கி போவேன். நெட்டா மாப்பிள்ளை ஒரு பெரிய மூட்டை. அடுத்து பார்த்தா நம்ம மாமா தான் என்னைக்குனாலுமே ஃபஸ்ட்டு மூடை தூக்குறது நம்ம மாமா தான். பிள்ளையார் சுழி போடுறதே அவர் தான். எத்தனை மூட்டைப்பா அந்த நடுவெயில இப்படி கொண்டு வந்து சாவடிக்கானுளே அப்படின்லாம் யோசிக்கப்படாது, வேலை செஞ்சு தான் ஆகணும். பப்பரப்பான்னு நடு மாப்பிள்ளை, மிடில் மாப்பிள்ளை, எல்லா மாப்பிள்ளையும் சேர்ந்து படக்கு படக்குன்னு இறக்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ மூட்டை இறக்கி போட்டாச்சுன்னு பாருங்கள். இந்த வெயிலில் கிடந்து நொய்யா தேஞ்சி என்னடா இவனை ஏடா கூடமாக பண்ணுறானுங்களான்னு பார்த்தா ட்ராலி வர்றதுக்கு இடம் இல்லையா, அதனால இப்படி தூக்கிட்டு வந்திருக்கானுங்க பாரு. பப்பரப்பான்னு வர எல்லாம் நம்ம ஏடா கூட மாப்பிள்ளை தான், வேறு யார் பண்ண போகிறா? பப்பரப்பான் லாஸ்ட்டாக எல்லாரும் மூடை வெற்றிகரமாக இறக்கியாச்சு ஹேய் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பப்பரன்னு கிளம்பியாச்சு. Please subscribe my channel.